ஒரு வருடமாக நீங்கள் நேசிக்கும் ஒருவரில் நெருடலாக தோன்றும் நுண்ணிய ஆனால் கவலைப்பட வைக்கும் மாற்றங்கள் தெரிந்ததா? பலர் முதிய வயதில் மரணம் திடீரென நிகழ்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்றால், உடல் பெரும்பாலும் வாழ்வு இறுதி நிலையை அடையும் முன் மாதங்கள், சில சமயம் ஒரு வருடத்திற்கு முன்பே அமைதியான எச்சரிக்கைகளை தருகிறது. பிரச்சினை என்னவென்றால், இந்த அறிகுறிகளை பெரும்பாலானோர் காணவே காணவில்லை. ஆரம்பத்தில் அவை சிறியதாகத் தோன்றும். பின்னர் அந்த நபர் இல்லை என்றபோது குடும்பத்தினர் நினைத்து பார்க்கும்போதுதான் அந்த சிக்னல்கள் இருந்தது என்று உணர்கிறார்கள். ஆனால் அப்போது தயாராக நிற்கவும் இறுதி தருணங்களை அர்த்தமுள்ள நினைவுகளாக மாற்றவும் மிகவும் தாமதமாகி விடுகிறது. இந்த காணொளியில் பெரும்பாலும் முதியோர் மறைவிற்கு ஒரு வருடத்திற்கு முன் தோன்றக்கூடிய ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பார்க்கப் போகிறோம். இதில் சிலவற்றை நீங்கள் பார்த்தும் வயது காரணம்தான் என்று கவனிக்காமல் விட்டிருக்கலாம். மற்றவை மிகச் சிறிய மாற்றம் போல தோன்றினாலும் அது உடல் மெதுவாக சுருங்கிக் கொண்டிருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நேரத்தில் அறிதல் மூலம் நீங்கள் சிறந்த பராமரிப்பு செய்ய முடியும், அர்த்தமுள்ள தருணங்களை மதிக்க முடியும். மேலும் மிக முக்கியமாக உங்கள் அன்பு நபரின் வாழ்வின் இறுதி கட்டம் ஆறுதல், மதிப்பு, அமைதி நிரம்பியதாக இருக்க உதவும். இந்த ஐந்து அறிகுறிகள் உங்களை உணர்ச்சிகரமாகவும் நடைமுறையாகவும் தயாராக இருக்க உதவும் என்பதால் இறுதி வரை இருங்கள். என்ன நடக்கிறது என்று புரிந்து கொண்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைய மாட்டீர்கள். உங்களிடம் உள்ள காலத்தை சிறப்பாக பயன்படுத்த முடியும். இப்போது தொடங்கலாம். ஒன்று. கணிசமான உடல் எடை குறைவு. ஒரு நபர் வாழ்க்கையின் இறுதி வருடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் எனக் காட்டும் ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்று தன்னால் இன்றி உடல் எடை குறைவு. தொடக்கத்தில் அது சிறிய மாற்றமாகத் தெரியும். திடீரென இடுப்பு கயிறு தளருவது, ஆடைகள் சற்று போக செல்வது, சாப்பிடும் விருப்பம் குறைந்து போவது. பெரும்பாலான குடும்பங்கள் இதை வயது வந்துதான் என்று நினைத்து கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் தன்னிச்சையான உடல் எடை குறைவு எளிதான விஷயம் அல்ல. இது பெரும்பாலும் உடல் சத்துக்களை சரியாக ஏற்க முடியாமல் இருப்பது, முன்னர் இருந்த தசை குறைந்து போவது, முக்கிய செயல்பாடுகள் மந்தமாகி வருவது போன்றவற்றை காட்டும். வயதால் முதிர்வு காரணமாக சிறு தசை குறைவு இயல்புதான். ஆனால் அது மிகவும் வேகமாக நடந்தால் உடலில் ஆழமான மாற்றம் நடக்கிறது என்பதற்கான சிக்னல். உடல் உணவை செரிக்க முடியாமல் போகலாம் அல்லது சத்து ஏற்க முடியாமல் போகலாம். இதனால் தசைகள் உருகத் தொடங்கும். இந்த தசை குறைவு வெறும் நடக்க பெருமூச்சு வாங்குவது மட்டுமல்ல, விழுந்துவிடும் அபாயம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, தொற்றுகளுக்கு ஆளாகும் நிலையை உருவாக்கும். மற்றொரு காரணம் சாப்பிடும் ஆர்வம் குறைவு. பல முதியவர்கள் திடீரென பசியை உணரமாட்டார்கள். உணவின் ருசி குறையும், உணவு சுவையாகத் தோன்றாது. அவர்கள் உணவை தவிர்க்கலாம் அல்லது சிறு அளவு மட்டும் சாப்பிடலாம். இது விருப்ப மாற்றம் அல்ல, உடல் மெதுவாக நிறுத்தப்பட தயாராகிக் கொண்டிருக்கிறது. உணவு தேவை என மூளைக்கு சிக்னல் அனுப்புவதை உடல் குறைத்து விடுகிறது. இதன் விளைவு குறைந்த சக்தி, குறைந்த வலிமை, மெதுவான உடல் சுருக்கம். மேலும் சில நோய்களின் பாதிப்பும் இதற்கு காரணமாகும். நச்சு நோய், இருதய செயலிழப்பு, சிறுநீரக பிரச்சனை. இவை வெளிப்படையான அறிகுறி காட்டும் முன்பே உடல் எடையை குறைக்கத் தொடங்கும். மனச்சோர்வு, நினைவுச் சிக்கல் போன்றவை கூட சாப்பிடுவதை தடுக்கலாம். சில குடும்பங்கள் விருப்பமான உணவுகளை கொடுத்து சத்துபானங்கள் அளித்து முயற்சி செய்யலாம். ஆனால் உடல் எடை தொடர்ந்து குறைந்தால் இது சாதாரண சாப்பாடு பிரச்சனை அல்ல, உடல் ஆழமான மாற்றத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது வலுக்கட்டாயமாக அதிக உணவு கொடுத்தால் பலன் இல்லை. அதற்கு பதில் ஆறுதல் அளிக்கும் எளிதில் சாப்பிடக்கூடிய உணவு, நீர்மம் கொடுத்தால் நல்லது. உங்கள் அன்பு நபர் உடல் எடை குறைந்து கொண்டிருக்கிறாரா? சாப்பிடாமல் இருக்கிறாரா? பலவீனமா? உழைப்பதற்கு சிரமமா? அப்படியெனில் இது தோற்றம் பற்றிய விஷயம் அல்ல. உடல் ஒரு செய்தி தெரிவிக்கிறது. அதனை இப்போது புரிந்து கொள்வது நேசம், கவனம், மதிப்புள்ள நேரத்தை வழங்க உதவும். இரண்டாவது, அதிக சோர்வு மற்றும் பலவீனம். வாழ்க்கையின் இறுதி வருடத்தில் பொதுவாக காணப்படும் மாற்றங்களில் ஒன்று ஆழமான நீங்காத சோர்வு. இது ஒரு நாள் களைப்புக்கு மட்டுமில்லை, சிறிய செயலும் சிரமமாக உணரப்படும் அளவுக்கு ஆழமான சோர்வு. படுக்கையிலிருந்து எழுவது கஷ்டம், அறைக்குள் நடப்பதும் உழைப்பு, சமையல், உடை அணிதல், பேச்சு கூட சிரமம். இது வயதாகும் வயதின் விளைவு மட்டுமல்ல, உடல் மீதமுள்ள சக்தியை சேமிக்க முயற்சி செய்கிறது. உடல் உறுப்புகள் மெதுவாக பணியை குறைக்க ஆரம்பிக்கும் போது இதயம் வேகமாக செயல்படாது, இரத்த ஓட்டம் குறையும், தசைகளுக்கு காற்று சரியாக செல்வதில்லை. அதனால் முதியவர்கள் பலவீனமாக தடுமாறும் நிலைக்கு செல்வார்கள். மேலும் உடல் மெல்ல மாறும் இயக்கம். உடல் சக்தி உற்பத்தி செய்வது இயல்பு. ஆனால் இறுதி கட்டத்தை நோக்கி செல்லும் போது அந்த சக்தி பாதுகாப்பிற்காக நிறுத்தி வைக்கப்படும். இதனால் அவர்கள் அதிகமாக தூங்குவர், பகலில் தூங்க வேண்டி வரும், விழித்திருக்க கடினம், திடீரென சக்தி குறைவதையும் அனுபவிக்கலாம். அதிலும் மிகவும் மன வேதனை தருவது உளவியல் பாதிப்பு. ஒரு காலத்தில் தன்னம்பிக்கை கொண்ட நபர் திடீரென அதே விஷயங்களை செய்ய முடியாமல் போகும்போது அவமானம், ஏமாற்றம் உணரலாம். அவர்கள் உரையாடலை தவிர்க்கலாம், நண்பர்கள், குடும்பத்தினரிடமிருந்து விலகலாம், செயல்களில் கலந்து கொள்ளாது இருக்கலாம். இது அவர்கள் கவலைப்படவில்லை என்பதல்ல, சக்தி கிடைக்காததால்தான். இது தனிமையை உருவாக்கும். அதனால் உடல் இன்னும் விரைவாக சுருங்கும். குடும்பத்தினர் பார்ப்பது மிகுந்த வேதனையாக இருக்கும். சிலர் சிறிது முயற்சி செய்தால் சரியாகும் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களை தள்ளி அழுத்துவது உதவாது. அவர்களின் வரம்பை புரிந்து கொள்வது, அவர்கள் சோர்வாக இருக்கும்போது ஓய்வு பெற விடுவது, அமைதியான சூழ்நிலையை உருவாக்குவது முக்கியமானது. நீங்கள் நேசிக்கும் ஒருவர் தூங்கியும் சரியாகாத ஆழமான சோர்வில் இருக்கிறாரா? அப்படியெனில் அவர்களின் உடல் பெரும் மாற்றத்திற்குள் செல்கிறது. இது அவருடன் பேச, அமைதியான தருணங்களை பகிர, அன்பு காட்ட சிறந்த நேரம். இறுதியில் முக்கியமானது அவர்கள் எவ்வளவு செய்தார்கள் என்பதல்ல, அவர்கள் அன்பாக புரிந்து கொள்ளப்பட்டதாக அமைதியாக உணர்வதுதான். நீங்கள் இன்னும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதென நினைத்தால் கீழே எண் இரண்டு என்று எழுதுங்கள். நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிந்து கொள்ள. இன்னும் இணைந்திருக்கவில்லை என்றால் இணைந்து அறிவிப்பு ஒலியை இயக்குங்கள். அந்த ஆதரவு எங்களுக்கு நல்ல உள்ளடக்கங்களை உருவாக்க உதவுகிறது. இப்போது தொடரலாம். மூன்று. அறிவாற்றல் குழப்பம் அல்லது உணர்ச்சி விலகல். ஒரு நபர் வாழ்வின் இறுதி கட்டத்தை நோக்கி செல்லும்போது அவர்களின் சிந்தனை, பேசும் பதில், மற்றவர்களுடன் பழகும் விதத்தில் கணிசமான மாற்றங்கள் தெரியும். முன்பு கூர்மையான நினைவாற்றல் கொண்டவர் திடீரென விஷயங்களை மறந்துவிடலாம். உரையாடலை தொடர சிரமப்படலாம். அறிமுகமான இடங்களிலும் குழப்பமடையலாம். அவர்கள் அடுத்தடுத்து ஒரே விஷயத்தை கூறலாம், பெயர்கள் மறந்துவிடலாம், நேர உணர்வு மாறிவிடலாம். முன்பு நினைவுச் சிக்கல் இல்லாதவர்களும் இதை அனுபவிக்கலாம். இந்த நுண்ணிய மாற்றங்கள் சில மாதங்களுக்கு முன், சில சமயம் ஒரு வருடத்திற்கு முன்பே தொடங்கலாம். இது சாதாரண மறதி அல்ல. மூளை மற்ற உறுப்புகளைப் போலவே சீரான காற்று, சத்துகள் தேவைப்படுகிறது. ஆனால் இரத்த ஓட்டம் குறைந்தால் மூளை காற்று குறைவாக பெறும். அதனால் சிந்தனை திறன் மெல்ல குறைந்துவிடும். அந்த நபர் எளிதில் குழப்பமடையலாம், முடிவெடுக்க முடியாமல் போகலாம். ஆண்டுகள் தெரிந்த முகங்களையும் இடங்களையும் அடையாளம் காண சிரமப்படும். சில சமயம் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள், சில நேரங்களில் திடீரென குழப்பமடைவார்கள். அவர்களின் மனம் ஆன் ஆஃப் ஆகும் போலத் தோன்றும். மற்றொரு பொதுவான அறிகுறி உணர்ச்சி விலகல். வாழ்வின் இறுதி நிலையை நோக்கி செல்லும் ஒருவர் சமூக தொடர்புகளில் ஆர்வம் இழப்பார். அவர்கள் குறைவாக பேசலாம், அரை மூலையில் அமைதியாக அமரலாம், நீண்ட நேரம் அமைதியில் இருக்க விரும்பலாம். அது அன்பு குறைதல் அல்ல. மூளையின் செயல்பாடு மாறுகிறது. உரையாடல் களைப்பை தரும், சத்தமான சூழல் சிரமப்படுத்தும். அவர்கள் மெதுவாக தங்கள் உலகில் மூழ்குவார்கள். அவர்களின் மனநிலை மாறலாம். சிலர் எரிச்சலாக பயப்படுவது போல தோன்றலாம். சிலர் அசாதாரணமாக அமைதியாக விலகியிருப்பார்கள். முன்பு முக்கியமான விஷயங்கள் இப்போது அவர்களுக்கு எந்த உணர்வையும் தராது. இது குணநல மாற்றம் அல்ல. மூளை உடலின் சுருங்கலை ஏற்றுக்கொள்கிறது. சிந்தனை மந்தமானதால் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாது.
குடும்பத்தினருக்கு இந்த கட்டம் மிகவும் கஷ்டமாக இருக்கும். அன்பானவர் நிஜத்திலிருந்து விலகிப் போவது, உணர்ச்சியாக தொலைந்து போவது ஒருவரை இழந்தது போல உணர வைக்கும். ஆனால் முக்கியமானது, இது அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களை உரையாடலுக்குள் இழுத்து வர முயற்சிக்கும் பதில் அவர்கள் இருக்கும் நிலையில் இருக்கவும், மெதுவாக பேசவும், ஊக்கம் கொடுக்கவும். அவர்கள் பதில் அளிக்கவில்லை என்றாலும் அவர்கள் உங்கள் இருப்பை உணர முடியும். நீங்கள் நேசிக்கும் ஒருவர் அதிகமாக மறந்து கொண்டிருக்கிறாரா? குழப்பம் அடைகிறாரா? பேசுவதை தவிர்க்கிறாரா? அவற்றை புறக்கணிக்க வேண்டாம். இவை உடலும் மனமும் இறுதி மாற்றத்திற்கு தயாராகும் அறிகுறிகள். இப்போது பொறுமை காட்டுங்கள், அமைதியான தருணங்களை மதியுங்கள், அவர்களுக்கு பாதுகாப்பான, பழக்கமான, அமைதியான சூழல் கொடுங்கள். ஏனெனில் வார்த்தைகள் மறைந்தாலும் அன்பும் ஆறுதலும் உணரப்பட முடியும். நான்காவது, அடிக்கடி நோய் தாக்குதல் மற்றும் மெதுவான குணமடைதல். உடல் மெதுவாக நிறுத்தப்படும் நேரத்தில் இதற்கான தெளிவான அறிகுறிகளில் ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாதலில் தெரியும். முன்பு சளி காய்ச்சல் எளிதில் வராதவர் இப்போது ஏதேனும் நோய் வந்தால் பிடித்துக் கொள்வார். சிறிய நோயும் குணமடைய நீண்ட நாட்கள் பிடிக்கும். சிறிய காயம் கூட மெதுவாக குணமடும். இவை சீரற்ற விஷயங்கள் இல்லை, உடல் தன்னை காக்கவும் சீரமைக்கவும் முடியாமல் போகிறதற்கான சிக்னல்கள். மிகவும் கவலைப்பட வைக்கும் விஷயம் மீண்டும் மீண்டும் வரும் தொற்று. மூச்சுத் தொற்று, சிறுநீரக தொற்று, தோல் தொற்று, வாயில் தொற்று இவை உடல் பாதுகாப்பு குறைந்த போது அதிகரிக்கும். குடும்பத்தினர் இதை தனித்தனி நோய்களாக பார்க்கலாம். ஆனால் அடிக்கடி வருகிறது, குணமடைவதற்கு அதிக நாட்கள் ஆகிறதென்றால் உடல் எதிர்ப்பு திறனை இழந்து வருகிறது. மருந்துகள் முன்பதைப் போல வேலை செய்யாது. மேலும் பலமான மருந்துகள் தேவைப்படலாம். குணமடைய நீண்ட நாட்கள் பிடிக்கும். ஏனெனில் இரத்த ஓட்டமும் உடல் செயல்பாடும் குறைந்ததால் உடல் சிகிச்சைக்கு சரியாக பதில் அளிக்க முடியாது. மற்றொரு புறக்கணிக்கப்படும் பிரச்சனை நெடுங்கால காயம். சிறிய அடிபடிகள், கீறல்கள் குணமடையாமல் இருந்தால் இது இரத்த ஓட்டம் குறைவை காட்டும். இரத்தம் சரியாக செல்லாததால் சருமத்துக்கு காற்றும் சத்தும் சேராது, குணமடைதல் மிக மெதுவாக நடக்கும். அதிக நேரம் படுக்கையில் இருப்பவர்கள் அழுத்த காயங்களுக்கு ஆளாகலாம். அவை பெரிய தொற்றாக மாறும் அபாயம் உண்டு. வாழ்க்கையின் இறுதி வருடத்தில் வரும் தொற்றுகளின் இன்னொரு விசித்திரம் நாம் எதிர்பார்ப்பது போல தெரியாது. உயர் காய்ச்சல் இல்லாமல் அந்த நபர் அதிகமாக சோர்வடையலாம், குழப்பம் அடையலாம், உணவு மறுக்கலாம். மூத்தவர்களுக்கு மனநிலை திடீர் மாற்றம் தொற்றின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கும். இதனை நேரத்தில் கவனித்தால் அவர்களின் இறுதி நாட்களில் ஆறுதல், பராமரிப்பு அதிகரிக்க முடியும். அன்பானவர் மீண்டும் மீண்டும் தொற்றுக்கு ஆளாகுவது குடும்பத்தினருக்கு வேதனை தரும், காண்பதற்கு கஷ்டமாக இருக்கும்.
ஒரு கட்டத்தில் குடும்பத்தினர் பலமான சிகிச்சைகளை செய்ய முயற்சிப்பார்கள். இன்னொரு மருந்து, இன்னொரு மருத்துவமனை தங்கள் இந்த பிரச்சனையை சரி செய்யும் என நம்புவார்கள். ஆனால் ஒரு நிலைக்கு பிறகு கவனம் சிகிச்சை செய்யும் நோக்கிலிருந்து ஆறுதல் அளிக்கும் நோக்கிற்கு மாறும். நீர்மம் போதுமானதாக இருக்கச் செய்தல், சருமத்தை சுத்தமாகவும் மென்மையாகவும் வைத்தல், உடலுக்கு அழுத்தம் வராமல் கவனித்தல் இவை நோயை நீட்டிக்கும் மருந்துகளை விட அவர்களின் நலனுக்கு அதிக பயன் தரும். நீங்கள் இன்னும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவுகிறது என்று நினைத்தால் கீழே எண் நான்கு என எழுதுங்கள். இன்னும் இணைந்திருக்கவில்லை என்றால் இணைந்து அறிவிப்பு ஒலியை இயக்குங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள ஊக்கமளிக்கும் உள்ளடக்கங்களை உருவாக்க உதவுகிறது. இப்போது தொடரலாம். ஐந்து. மூச்சு அல்லது இரத்த ஓட்டத்தில் பெரிய மாற்றங்கள். உடல் இறுதி நிலைக்கு தயாராகும் மிக தெளிவான அறிகுறிகளில் ஒன்று மூச்சு மற்றும் இரத்த ஓட்டத்தில் மாற்றம். அன்பு நபர் மெதுவாகவும் மேல் மட்டமாகவும் மூச்சு விடுவதை நீங்கள் கவனிக்கலாம். சில நேரங்களில் மூச்சு இடைப்பட்டு நிற்கலாம். அவர்களின் மூச்சு திடீரென வேகமாகவும் பின்னர் மெதுவாகவும் மாறலாம். சிலருக்கு அலை போல வரும் ஆழமான மூச்சு, பின்னர் நீண்ட இடைவேளை என்ற மாதிரியான ஒரு தனிப்பட்ட மூச்சு முறையும் வரும். இது மெதுவாகத் தொடங்கி காலத்தால் அதிகமாக தெளிவாகும். இதில் சேர்ந்து மற்றொரு அறிகுறி பலவீனமான இரத்த ஓட்டம். கைகள், கால்கள், மூக்கு, காதுகள் போன்றவை குளிராக உணரப்படும். சருமம் வெண்மை, நீலத்து நிறம் அல்லது படிந்த நிறத்தில் தோன்றலாம். முக்கியமாக விரல்கள், கால் விரல்கள் சுற்றி. ஏனென்றால் உடல் முக்கிய உறுப்புகளுக்கு மட்டுமே இரத்தத்தை அனுப்பி வேறு பகுதிகளுக்கு அனுப்புவதை குறைக்கிறது. இதனால் இதயம் முன்பு போல பலமாக இயங்கவில்லை என்ற அர்த்தம். சிலர் மிகச் சிறிய இயக்கத்தில் கூட மூச்சுத் திணறல் அனுபவிப்பார்கள். அமர்ந்திடுவது, பேசுவது, நிலையை மாற்றுவது கூட மூச்சை சிதறடிக்கக்கூடும். வாய் வழியாக அதிகமாக மூச்சு விடுவார்கள். பேசும்போது திடீரென நிறுத்தி மூச்சை சரி செய்வார்கள். முன்பு அறை ஒன்றை எளிதில் கடந்து செல்ல முடிந்தவர் இப்போது சில அடிகளுக்கு கூட வலுவிழந்தால் அது நுரையீரல் செயல்பாடு குறைவதற்கான அறிகுறி. சில நேரங்களில் நுரையீரலில் திரவம் கூட சேரலாம். இதனால் தொடரும் இருமல், கரகரப்பு ஒலி, மார்பில் இறுக்கம் போன்றவை ஏற்படும். பலர் இதை சாதாரண சளியாக நினைப்பார்கள். ஆனால் வாழ்க்கையின் இறுதி நிலைக்கு அருகில் உள்ள முதியவர்களுக்கு இது பெரும்பாலும் நுரையீரல் பலவீனத்தின் அறிகுறி. இதனால் படுத்து படுப்பது சிரமமாகும். அவர்கள் தலையணை வைத்து உயரமாக படுப்பார்கள்.
சிலர் நாற்காலியில் சாய்ந்தபடிதான் தூங்க விரும்புவார்கள். குடும்பத்தினர் இதை பார்க்கும்போது பயப்படுவார்கள். அவர்கள் ஆழமாக மூச்சு எடுக்க சொல்லலாம் அல்லது அவசர பிரச்சனை என நினைக்கலாம். ஆனால் பல நேரங்களில் இது உடலின் இயல்பான மந்தமாகும் நடை. இதனை மாற்ற முடியாது. ஆனால் ஆறுதல் அளிக்க முடியும். அறையை குளிர்ச்சியாக வைத்தல், நீர்மம் கொடுதல், சிறு சிறு கொட்டுகளில் குடிக்கச் செய்தல், ஈரப்பதம் தரும் கருவிகள் பயன்படுத்துதல் இவை சிரமத்தை குறைக்கும். சில நேரங்களில் மருந்துகள், காற்று உதவி செய்யலாம். ஆனால் கவனம் சிகிச்சை செய்வது என்பதிலிருந்து ஆறுதலுக்கு மாறும். உங்களுக்கு அன்பானவர் மூச்சு முறையில் மாற்றம், குளிர்ந்த கைகள், கால்கள், நீல நிற சருமம் இவை தென்பட்டால் உடல் சக்தியை பாதுகாக்கும் நிலையில் உள்ளது. இது இரத்த ஓட்டம் மந்தமாகிறது என்பதற்கான அறிகுறி. இந்த நேரம் நீங்கள் அருகில் இருப்பது, ஆறுதல் தருவது, அமைதியான சூழல் கொடுப்பது முக்கியம். இந்த இறுதி மாதங்கள் அல்லது வாரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஆறுதல், மதிப்பு, தனிமை இல்லாத உணர்வு. இறுதி நினைவுகள். இந்த காணொளியின் முடிவில் நாம் பார்த்தவற்றை நினைவில் கொள்ளுங்கள். கணிசமான உடல் எடை குறைவு, அதிக சோர்வு, நினைவு மற்றும் மனமாற்றம் அடிக்கடி வரும் தொற்று, மூச்சு மற்றும் இரத்த ஓட்டத்தில் மாற்றம் இவை பெரும்பாலும் முதியவர் மறைவிற்கு முன் வரும் அறிகுறிகள். அவை ஒரே நேரத்தில் வராமல் இருக்கலாம், முதலில் தெளிவாகத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இது உடல் இறுதி மாற்றத்திற்கு தயாராகிறது என்பதை காட்டும். குடும்பத்தினர் இதனை ஏற்றுக்கொள்வது கடினம். நாம் அவர்களை சாப்பிடச் சொல்லுவோம், அசை சொல்லுவோம், உற்சாகப்படுத்த முயல்வோம். ஆனால் சில நேரங்களில் உடல் சொல்ல நினைப்பதை கேட்பதே முக்கியம். மாற முடியாததை மாற்ற முயல்வதை விட மீதமுள்ள நாட்களை அமைதி, ஆறுதல், அர்த்தம் நிறைந்ததாக மாற்றுவதுதான் நல்லது. இந்த அறிகுறிகளை அறிதல் மரணத்தை பயப்படுவதற்காக அல்ல, அதற்கு தயாராக இருப்பதற்காக. உங்கள் சுற்றத்தில் ஒருவர் இந்த அறிகுறிகளை காட்டினால் மூச்சை எடுத்து அமைதியாக இருங்கள். இந்த பாதையை பல குடும்பங்கள் நடந்துள்ளனர். அது எளிதல்ல. ஆனால் என்ன நடக்கிறது என்று அறிந்தால் நாம் மன வலிமை, பொறுமை, அமைதி பெற முடியும். இன்றைய பயணத்தில் எங்களுடன் இருந்ததற்கு நன்றி. எதை நீங்கள் கற்றீர்கள், அதை வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள் என்று பகிருங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு ஊக்கமாகும். இந்த காணொளியை பயனுள்ளதாக உணர்ந்தால் மதிப்பிடுங்கள், இணைந்திருங்கள், பகிருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு நன்மையான உள்ளடக்கங்களை உருவாக்க உதவும். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.